இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று காலை தைலாபுரத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த பேட்டியிலே இரண்டு செய்திகளை முக்கியமாக குறிப்பிட்டிருக்கிறார். கரூரில் 42 பேர் விஜய் நடத்திய நிகழ்ச்சியில் மரணமடைந்ததை பற்றி கேட்ட கேள்விக்கு, அந்த கோர சம்பவத்திற்கும் முதலமைச்சருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, முதலமைச்சரை ஏன் இதிலே சம்பந்தப்படுத்துகிறார்கள் என்று ஒரு கேள்வியை ஊடகவியலாளர்களை நோக்கி மருத்துவர் ஐயா அவர்கள் கூறியிருக்கிறார். இன்னொரு செய்தி என்னவென்று கேட்டால், மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி மிகவும் அவதூறாக மோசமாக முகநூல் பக்கங்களில் பதிவிட்ட நபர்களுக்கெல்லாம் அன்புமணி அவர்கள் மாநில அளவில் பொறுப்பு வழங்கியிருக்கிறார். இது எனக்கு மிகப்பெரிய மன சங்கடத்தை ஏற்படுத்துகின்றது, மிகப்பெரிய வருத்தத்தை தருகிறது என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கூறியிருக்கிறார். அந்த இரண்டு செய்திகளை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கரூரில் நடிகர் விஜய் நடத்திய நிகழ்ச்சியில் கரூர் வேலுசாமிபுரத்தில் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த உயிரிழப்பை காரணம் காட்டி நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த், இணை செயலாளர் சி.டி. நிர்மல்குமார், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கில் மதியழகன் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பின்னர் மதியழகனுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கரூர் மத்திய மாநகர நிர்வாகி மாசி பவுன்ராஜும் கைதாகியிருக்கிறார். இந்த வழக்கில் ஆதவ் அர்ஜுனா, புஸ்லி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகிய மூவரையும் காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த மரணத்திற்கும் ஸ்டாலினுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார். அங்கே 41 பேர் மரணமடைந்ததற்கு விஜய் கட்சியை சார்ந்தவர்களுடைய கவனக்குறைவு, அவருடைய சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாதவருடைய நிலை, அவர்களுடைய தான் தோன்றித்தனமான போக்கு, அவர்களுடைய கட்சிக்காரர்களை பற்றி கூட கவலைப்படாமல் அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளை செய்து கொடுக்காத கவனக்குறைவான செயல், அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகளை கூட செய்து கொடுக்காமல் கூட்டத்தை மட்டும் கூட்டினால் போதும், அதை வைத்து அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வேண்டும், அல்லது அடுத்த தேர்தலில் எந்த கட்சியோடாவது கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு பேரம் பேச வேண்டும். அதே நேரத்தில் அந்த கட்சியில் விஜய்க்கு நெருக்கமாக இருக்கின்ற பலர் சட்டமன்ற உறுப்பினர்களாக வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகவேதான் இன்றைக்கு ஏற்பட்ட இந்த கோர சம்பவத்தை, அந்த 41 பேர் மரணத்தை கூட அரசியலாக்கி ஆளுகின்ற திமுகவின் முதலமைச்சர் மீது ஒரு தவறான பொய்யான செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இறந்த அந்த 41 பேர் குடும்பத்தை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. யார்? தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், நடிகர் விஜய் உள்ளிட்டவர்கள் இறந்து போனவர்களின் குடும்பங்களை பற்றியோ, இறந்து போனவர்களை பற்றியோ, அந்த இறந்து போன குடும்பங்களின் எதிர்காலத்தை பற்றியோ அவர்கள் கவலைப்படாமல் பழியை மட்டும் ஆளுகின்ற திமுக அரசின் மீதும், காவல்துறையின் மீதும், மின்சார துறையின் மீதும், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மீதும் அந்த பழியை போடுவதற்குத்தான் சந்தர்ப்பத்தை, சமயத்தை, காரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களே தவிர அங்கே நடந்த அந்த மோசமான சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள தமிழக வெற்றி கழகம் தயாராக இல்லை. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா இவர்கள் ஏன் போலீசுக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு தலைமறைவாகி கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் பக்கம் தவறு இல்லை என்றால், அவர்கள் குற்றவாளி இல்லை என்றால் அவர்கள் நீதிமன்றத்திலே சரணடைந்து வழக்கை சந்திக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு போலீசுக்கு டிமிக்கி கொடுத்து தலைமறைவாகி கொண்டிருப்பதை பார்த்தால் அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறது, அவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள், அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் ஏமாற்றுகிறார்கள், அந்த பழியை ஆளுகின்ற அரசின் மீது போட முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய பேட்டியிலே நேற்று குறிப்பிட்டிருக்கிறார். அதை போலவே மருத்துவர் ஐயாவை பற்றி இன்றைக்கு முகநூல் பக்கங்களில் மருத்துவர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத தற்குறிகள், மருத்துவர் ஐயாவை பற்றி பேசக்கூடாத, சொல்லக்கூடாத அவதூறான வார்த்தைகளை, அவதூறான செய்திகளை முகநூல் பக்கத்திலே பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி முகநூல் பக்கத்திலே மருத்துவர் ஐயாவை பற்றி அவதூறாக, தவறாக, இன்னும் சொல்ல போனால் ஆபாசமாக பதிவு போட்டுக் கொண்டிருக்கின்ற பலருக்கு இன்றைக்கு அன்புமணி தரப்பிலே இருக்கின்ற ஒரு சிலர், அந்த பனையூரிலே இருக்கின்ற உருட்டு பேரவை, அதாவது அன்புமணி தரப்பிலே இருக்கின்ற அந்த கரகாட்ட கோஷ்டி, அப்படி யாரெல்லாம் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக தவறான செய்திகளை, அருவருக்கத்தக்க செய்திகளை பரப்புகிறார்களோ அவர்களை அழைத்து போய் அவர்களை மாநில நிர்வாகிகளாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அன்புமணி அவர்கள் இந்த உண்மையை தெரிந்துதான் அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கிறாரா?
அல்லது தெரியாமலேயே அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து அன்புமணி அவர்கள் தேவையில்லாத குற்றத்தை சுமந்து கொண்டிருக்கிறாரா என்பது அன்புமணி அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒன்று மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது, அன்புமணி அவர்களை பனையூர் கரகாட்ட கோஷ்டி மிக சிறப்பாக மிகவும் மோசமாக அவரை ஏமாற்றி அரசியல் சதுரங்கத்தில் அந்த பனையூர் கரகாட்ட கோஷ்டி சிறப்பாக தன்னுடைய சுயநலத்தை ஈடேற்றி கொண்டிருக்கிறது. அவர்கள் சுயநலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அன்புமணி அவர்கள் உணர்கின்ற பொழுது கிட்டத்தட்ட அன்புமணி அவர்கள் அரசியலில் தன்னுடைய செல்வாக்கை இழந்திருப்பார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.